பொது இடங்களில் பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் சிரிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயல்பானது.
ம்.
சினிமா நடிகர்கள்ட்ட அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க. காரில் ஏறி உட்காரும்பொழுது அவன் வேணா ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக அவர் எங்கேயாவது அந்த முகத்தை காமிச்சிருக்கலாம். பட்டு வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் சரி பெரும்பாலும் அவர் வந்து அப்படி தான் ஒரு கேரக்டராக இருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அரைஞ்சிக்கிட்டாங்கிறதெல்லாம். இப்போ நயன்தாரா கூட ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சிவகார்த்திகேயன் இருக்கார்.
ஆ. ஆமா.
நயன்தாரா, சிவகார்த்திகேயன், அனிருத்து, நெல்சன், விக்னேஷ் சிவன், இதெல்லாம் ஒரு செட்டு. இந்த செட்டு யார் என்ன பண்ணுவாங்கங்கிறது தனுஷுக்கு தெரியும்.
கோலிவுட்ல ஒரு டாக் ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. நீங்க முற்றுப்புள்ளி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனும் தனுஷும் இப்போ லேட்டஸ்டா நீங்க பாத்தீங்க, பார்ட்டியில 2 பேரும் வைப் பண்ணாங்க. பட் அந்த வைப் நிஜமாவே ரியாலிட்டி வைப் தான் நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க, ஒரு நடிகர், ரெண்டு நடிகர்கள் நிஜ வாழ்க்கையில் வந்து எப்படி நடிப்பாங்கங்கிறத ஒருவேளை நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்காம இருந்திருக்கலாம்.
ஆ. ஆ.
நான் பல பேர்கிட்ட அதை பார்த்துருக்கேன்.
ஆ.
ஸோ அதனால் எனக்கு தெரியும் அதெல்லாம் வெறும் நடிப்பு தான்.
ஏன்னா
நீங்கள் பொது இடங்களில் பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் சிரிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயல்பானது.
ம்.
சினிமா நடிகர்கள்ட்ட அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க. காரில் ஏறி உட்காரும்பொழுது அவன் எப்படி வண்ட வண்டியாக திட்டிட்டு போவாங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருடைய சந்திப்புங்கிறது நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஏன்னா ஒரு முறை வந்து அரைஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திலாம் போகுது இல்லை, சிவகார்த்திகேயனை தனுஷ் அரைஞ்சிட்டாரு, அதெல்லாம் கிடையாது.
சே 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 அப்படி இல்லை இல்லை சே சே அப்படி அநாகரிகமான சண்டையெல்லாம் யாருமே போட மாட்டாங்க.
அந்த ஆ.
நீங்கள் குடிச்சிட்டு சண்டெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து நடந்திருக்கு, அதெல்லாம் என்றைக்கோ நடந்திருக்கு. அது இவங்களுக்குள்ளே நடந்ததான்னு தெரியாது. பட் இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு பக்குவமான ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தனுஷ் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு பக்குவமான மனிதராக இருக்கார். சிவகார்த்திகேயன் பேசிக்கலாகவே அவர்கிட்ட ஒரு பக்குவம் இருக்கும். அவர் வந்து ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறது, ஒருத்தரை இரிட்டேட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து பெரும்பாலும் கிடையாது அவர்கிட்ட.
சாஃப்ட் கேரக்டர்.
வேணா ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக அவர் எங்கேயாவது அந்த முகத்தை காமிச்சிருக்கலாம்.
ம்.
பட்டு வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் சரி பெரும்பாலும் அவர் வந்து அப்படி தான் ஒரு கேரக்டராக இருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அரைஞ்சிக்கிட்டாங்கிறதெல்லாம் ரொம்ப மிதமிஞ்சிய கற்பனையாக இருக்குது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
அப்போ செந்தில் துரைசாமி டைரக்டர் இருந்தாரு, அனிருத்லாம் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையா கொஞ்சம் ஹைப்பர் ஆகி அதனால அதுக்கப்புறமா தான் 2 பேரும் பிரிஞ்சாங்கன்ற அப்போ கோலிவுட்ல ஓடிட்டு இருந்தது.
இல்லை, அப்படி சண்டை வர்ற அளவுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இவர் வந்து என் படத்தில் நடிங்க, என் பேனரில் நடிங்கன்னு கூப்பிடுறாரு.
ம்.
அவர் ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாரு. பெரிய சம்பளம்னா அன்றைக்கி மார்க்கெட்டில் அவர் எவ்வளோ வாங்குறாரோ, 7 கோடியோ 8 கோடியோ ஒரு சம்பளம் கேட்குறாரு. என்னால் அவ்வளோ கொடுக்க முடியாதுப்பா, நான் தானே உனக்கு இவ்வளோ பண்ணி உன்னை கொண்டு வந்தேன் அப்படின்னு பேசும்பொழுது, இல்லை சார் நான் அதுக்காக தான் சார் நான் உங்கள்கிட்ட இவ்வளோ கம்மியாக இப்படி தான் போவோம். இன்னொன்று, சம்பளத்தை வந்து நேரடியாக ரெண்டு நடிகர்கள் பேசிக்க மாட்டாங்க. முதல்ல ரெண்டு பேரோட மேனேஜர்ஸ் தான் பேசுவாங்க.
நீங்கள் யாராக வேணா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், முதல்ல மேனேஜர்ஸ் தான் அதை பேசுவாங்க. படம் பண்ணுறோம், இந்த கதையை பண்ணுறோங்கிறத அவங்களுக்குள்ளே பேசிட்டு சம்பளம் பேசுகிறதுக்கு மட்டும் மேனேஜர் அனுப்புவாங்க. என்ன காரணம்னா அந்த இடத்துல ஒரு தயக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி பேசும்போது எங்கள் சார் இது இவ்வளோ சொல்கிறாரு சார்னு இவங்க மேனேஜரு சிவகார்த்திகேயன் சொல்லுவார். இல்லைப்பா அவ்வளோன்னா நம்ம பண்ண முடியாது, நீ சொல்லிவிடு அப்படின்னு இவர் சொல்லுவார். அதே மாதிரி இவர் வந்து சார் அவர் அவ்வளோ சம்பளம் கேட்குறாரு, என்ன சார் பண்ணலாம் பாரு, இவ்வளோக்கு வந்தால் பாரு, இல்லைன்னா விட்டுருப்பான் பாரு. இதுதான் நடக்குமே தவிர நேரடியாக ஒருத்தர் ஒருத்தர் பார்கெயின் பண்ணுறது, கீரை வியாபாரம் பண்ணுறதெல்லாம் சினிமாவில் கிடையாது, மேக்சிமம் கிடையாது.
ஏன்னா அவங்க 2 பேர் நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன். 2 ஆடுகளும் பேசிக்கொள்ள முடியல, வெளியே சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படிலாம் போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு என்னன்னா அடிச்சுக்கிறதுல சந்தோஷம் கிடையாது. 2 பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணா கூட அதை நம்ம ரசிக்க தான் போறோம் நம்ம. அதனால தான் நம்ம சொன்னேன், நீங்க தான் ரியாலிட்டியை உடைச்சிருவீங்களே, அதனால தான் கேட்டேன் நான்.
ஆமாம்மா, அந்த மாதிரி சண்டை வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு
வாய்ப்பு கிடையாது. ஸோ அன்னைக்கு நடந்தது ஒரு சும்மா.
ஒரு ஃபார்முலா வெளி உலகத்தில் பார்க்குறோம், சிரித்து பேசுகிறது ஒரு பண்பு, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது ஒரு நல்ல பண்பு. அதை தான் தனுஷ் செஞ்சாரே தவிர அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் அந்த பழைய சின்ன சின்ன சங்கடத்தெல்லாம் மறந்துட்டு அப்படியே ஒன்றாயிட்டாங்க, நாளையிலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றுவாங்க அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஜஸ்ட் அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம், அவ்வளோதான் அது.
Okay sir.
இன்னொன்று, இப்போ நயன்தாரா கூட ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சிவகார்த்திகேயன் இருக்கார்.
ஆ ஆமாம்,
நயன்தாரா, சிவகார்த்திகேயன், அனிருத்து, நெல்சன், விக்னேஷ் சிவன், இதெல்லாம் ஒரு செட்டு. இந்த செட்டு யார் என்ன பண்ணுவாங்கங்கிறது தனுஷுக்கு தெரியும். அப்போ அவர் எப்படி வந்து சிவகார்த்திகேயனோட நெருங்கி பழக முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
அதான் நயன்தாரா மேடம் படத்தில் கூட கெஸ்ட் அப்பீரன்ஸ்க்கு இவர்கிட்ட sivakarthikeyan சார் கேட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. அது கூட உண்மைதான்ல சார்?
ஆமாம்மா, சிவகார்த்திகேயன் வந்து நயன்தாராவோடு அவங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ எல்லாமே கொடுப்பாரு. ஏன்னா ஒரு ஒரு நல்ல நட்பு அவங்களுக்குள்ள இருக்கு.
ஏன்னா இவர் தான் நெல்சனை இவங்ககிட்ட அனுப்பி கதை சொல்ல வச்சு பண்ணதுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் அப்படியே தான் இருக்குது அவங்களுக்குள்ள.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அதனால 2 குரூப்பும் தனித்தனியாக தான் இருக்குது.
ஆமாம், இது ஒரு குரூப், அது ஒரு அது மட்டும் உண்மை.
Okay sir, thank you sir.
நன்றி நன்றி.
திரும்பவும் சந்திக்கலாம். நன்றி.